நினைக்கிறீங்க, இல்லை சாருக்கு கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கீழே பாருங்க, ஸ்ட்ரிப்ல உங்களுக்காகவே நம்பர் கொடுத்துருக்கோம். 9600438888. அந்த நம்பர் நம்ம சுமன் சார் நம்பர். அந்த நம்பரை நீங்க பதிவு பண்ணி வச்சுட்டு நீங்க கால் பண்ணும்போது நிலம், வீடு சார்ந்த கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பதில் கிடைக்குங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேலத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடங்கள்லயுமே நம்மளுடைய ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸோட இடங்கள் இருக்கு, வீடுகள் இருக்கு. நிறைய மக்கள் ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய சொந்த வீட்டுக்கான கனவை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் மூலமா. அதுல பாத்தீங்க அப்படின்னா அடுத்து, ஏன்னா நம்மளுடைய ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒரு சைட் கொடுக்குறாங்க அப்படின்னாலே கொஞ்சம் எல்லாருமே வந்து சேலத்துல கொடுங்க. ஏன்னா நிறைய வந்து நம்ம நாமக்கல் மக்களுக்காகவுமே கொடுத்துருக்கோம், சேலம்ல நிறைய கொடுத்துருக்கோம், நாமக்கல்ல கொடுத்துருக்கோம். திரும்ப நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கேள்வி, சேலம்ல கொடுங்க, சேலத்துக்கு மிக அருகில இருக்கக்கூடிய ஒரு சைட் கொடுங்க கொடுங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமா நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
கேட்டிருக்காங்க.
சேலத்துல இருந்தா சொல்லுங்க சார், கொஞ்சம் வாங்கிக்கலாம், சேலம் சிட்டிக்கு நியர்பையா இருந்தா சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா
அதுக்காகவே ஒரு புது இடத்த நீங்க தயார் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
கண்டிப்பா. அதாவது புது வருடம், புதிய வருடம், முதல் புதிய என்னைக்குமே வாடிக்கையாளர் எல்லாமே இந்த புது வருஷத்துல ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க நிறைய பேர்.
புது வருடம், எஸ், கண்டிப்பா.
அதுல வந்து முக்கியமா ரொம்ப நாளா ஒரு 5 வருஷமா 10 வருஷமா லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படிங்கிற அந்த குறிக்கோளோட எண்ணத்தோட இருக்கிறவங்க இந்த ஒவ்வொருத்தரும் சின்ன சின்ன ரெசல்யூஷன் எடுப்பாங்க.
ம்,
அந்த வீட்டுல மூத்த முன்னோடிகள்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்ற அட்வைஸ்லாம் எப்படி இருக்குன்னா, இப்ப இந்த வருடமாவது ஒரு இடம் ஒண்ணு வாங்கி போடு, இந்த வருடமாவது சொந்த வீட்டுக்கு போயிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க.
நிச்சயமா போயிடலாம். ம்
ஸோ அந்த மாதிரி ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னாவே பொதுவாகவே மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்ன தேவையோ அதுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
எந்த விஷயத்துல அப்படின்னா, இந்த இடம் சார்ந்த விஷயத்துலயா இருக்கட்டும், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துலயா இருக்கட்டும், வீடு சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு வந்து புதுமையா நாம வந்து 24 மணி நேரமும் நம்ம சிந்திக்கிறதே வந்து மக்களுக்கு இன்னைக்கு என்ன தேவை, நாளைக்கு அவங்களுக்கு என்ன தேவை, எந்த ஏரியாவில் என்ன தேவை அப்படிங்கிறதே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா.
பண்ணிக்கலாம். ம் ம்
அது மாதிரி இந்த 2025வது வருடம், இந்த புது வருடத்துல, இந்த புது வருட துவக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்க ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடி கால் வந்துருச்சு, அதனால அதை பேசிடுவோம்.
ஆமா, ரொம்ப அற்புதமான ஒரு நேரம் நினைக்கிறேன் சார். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு அழைப்பாளர் வந்திருக்காங்க, பேசலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ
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 சார், வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஹலோ,
சார் வணக்கம். நீங்க பேசுறது, நாங்க பேசுறது உங்களுக்கு கேக்குதுங்களா? கட் ஆயிடுச்சு.
கட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ ம்
அது போல நம்ம வந்து இந்த புதிய வருடத்துல ஆரம்பிச்சோம் சார், பேசிடலாம்.
ஹலோ
ஹலோ
சார், வணக்கம் சார். யார் பேசுறீங்க, எங்கிருந்து
ஹலோ
சார்?
சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் மேடம்.
சார் யார் பேசுறீங்க, எங்க இருந்துங்க சார்?
மேடம் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹலோ சார், கேட்குதுங்களா மேடம்?
சார் நீங்க எங்க இருந்து கால் பண்றீங்க, உங்க பேருங்க சார்?
சார் வணக்கம் சார். நான் வந்து கணேஷ் சார். நான் அயோத்தி பக்கத்துல.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம் சார்.
என்ன தகவல் சார் வேணும் உங்களுக்கு?
ஒன்றும் சார், நமக்கு low பட்ஜெட்ல கொஞ்சம் சைட் வேணும் சார். ஒரு 25 to 30 lakhs நம்ம பட்ஜெட்டில் ஒரு வீடு சார்.
கண்டிப்பா சார், 25 லட்சத்துல இருந்து 30 லட்சம் ரூபாய்க்குள்ளார உங்களுக்கு சேலத்துல வீடு வேணுங்களா?
ஆமாம் சார்.
கண்டிப்பா சார். நீங்க வந்து அயோத்தியாப்பட்டினத்துல இருந்து கால் பண்றீங்க
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சார். நம்மளது ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸே பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து இப்போ அயோத்தியாப்பட்டினத்துல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த நம்ம வாழப்பாடி டோல்கேட் இருக்குல்ல, வெள்ளாளகுண்டம்,
ஆமாம் ஆமாம் சார்.
அந்த வெள்ளாளகுண்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் பிரைஸ் 18 லட்சத்துல இருந்தே நம்ம வீடு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
18 லட்சத்துலயே நம்மளுக்கு வந்து வீடு இருக்கு.
சார்.
வெள்ளாளகுண்டத்துல நம்ம ஏற்கனவே போட்டிருந்த ப்ராஜெக்ட்ல 18 லட்சத்துல வீடு இருக்கு. 25 லட்சம் சேலம் சிட்டிக்குள்ளார வேணும் அப்படின்னா சீலநாயக்கம்பட்டி இருக்கு இல்லையா,
ஆமாம் சார். ஆமாம் sir.
சேலம் சீலநாயக்கம்பட்டியிலிருந்து நாமக்கல் போற வழியில பாத்தீங்க அப்படின்னா நிலவாரப்பட்டின்னு ஒரு ஊரு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிலவாரப்பட்டி சேலம் சீலநாயக்கம்பட்டி ரவுண்டானில இருந்து கரெக்டா 3 கிலோமீட்டர், 5 நிமிஷம் பயணம்.
Okay sir. Okay sir.
கரெக்டா சீலநாயக்கம்பட்டியிலேயே. ஆமா, நாளைக்கல் நிலவாரப்பட்டியிலேயே பாத்தீங்கன்னா நாளைக்கல்பட்டியிலும் நம்ம ஆல்ரெடி போட்ட ப்ராஜெக்ட் நம்மளுது இருக்கு. அது இல்லாம தாசநாயக்கம்பட்டியிலையும் இருக்கு. 25, 35, 50 வரைக்கும் 60 லட்சம் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு சார், பட்ஜெட்ல இருக்கு.
Okay sir.
ஒன்றும் இல்லை சார், நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் வந்து கொண்டலாம்பட்டி ரவுண்டான தான் நம்ம அலுவலகம் அங்கதான் இருக்கு.
Thanks.
நீங்க அந்த கீழே அந்த ஸ்ட்ரிப்ல இருக்க நம்பர் இருக்கு இல்லையா, 9600438888, அந்த நம்பர் நோட் பண்ணிக்கிங்க.
ஆமாம் சார். 88 அப்படின்னா
ஆமா சார், நீங்க நோட் பண்ணிட்டு நாளைக்கு கொண்டலாம்பட்டிக்கு வாங்க, நாங்களே கூட்டிட்டு போய் காமிக்கிறோம். அப்புறம் இடத்த பார்த்துட்டு நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க சார். வெறும் 25 லட்சம் ரூபாயில இருக்கு. வெறும் 5 லட்சம் முன்பணம் கட்டினா போதும்.
சார் வந்து நம்மகிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்குது. ஒரு 3 லேக்ஸ்க்குள்ளே தான் சார் இருக்குது.
ஓகே
ப்ரைவேட் நிற்கிறாங்க. Okay sir.
Okay sir, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, எவ்வளவு சேலரி, அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு 25 லட்சமும் லோன் எலிஜிபிள் ஆனது அப்படின்னா நீங்க 0 டவுன் பேமெண்ட் கட்டினாவே போதும். நீங்க பணமே கட்ட தேவையில்ல. லோன் எலிஜிபிள் இருந்தது அப்படின்னா நாங்க 100% லோன் பண்ணி தரேன். நாளைக்கு ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க சார், பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
Okay sir. Okay sir. Thank you.
Okay, thank you sir, thank you, thank you sir, thank you.
Thank you. Okay, நன்றி. ஸோ புது வருடத்துல புது ஆரம்பத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
புது வருடத்துல புதிய, ஏன்னா மக்கள் வந்து இப்போ சீலநாயக்கம்பட்டி சீலநாயக்கம்பட்டி சீலநாயக்கம்பட்டின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ஆமா ஆமா,
இப்போ கூட நான் அடிக்கல அயோத்தியப்பட்டினத்துல கால் பண்ணாங்க. இப்போ அயோத்தியப்பட்டினத்துல இருந்து வரவங்களுக்கு வந்து சீலநாயக்கம்பட்டி வந்து ரொம்ப பக்கமா இருக்கும்.
பக்கமா இருக்கும். ம்
அப்போ நம்ம சேலத்துக்கு கிழப்புறமா கிழக்கு பக்கமா இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த சீலநாயக்கம்பட்டி, தாசநாயக்கம்பட்டி, வெள்ளாளகுண்டம், ஆத்தூர் போற வழி அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சூட்டபுளா இருக்கும்.
ம் அவங்களுக்கு கம்ஃபர்டா இருக்கும்.
ஆனா இப்போ தாரமங்கலம், ஜலகண்டாபுரம், நங்கவள்ளி, இப்போ ஓமலூர், இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சேலம் சிட்டிக்குள்ளார வரணும்னு நினைப்பாங்க.
ம் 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 அங்கேருந்து கொஞ்சம் நகர்ந்து வரும்.
சேலம் அங்கிருந்து நம்ம இப்போ தாரமங்கலம் இங்க நான் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துல பண்றேங்க. இதை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஈவினிங் வந்து நாங்கள் நைட்டு தாரமங்கலம் போறதுக்கு எனக்கு 1 hour ஆகுது.
ம் கரெக்ட்.
பட் ஆனால் கொஞ்சம் நம்ம ரெகுலராக சேலரி வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சேலத்துக்குள்ள நம்ம வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த புதிய வருடத்துல வெகு விரைவில் நம்ம வர ஆரம்பிக்க போறோம்.
ம் ஆரம்பிக்க போகிறோம்.
அது என்ன இடம், எப்படி, என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நிகழ்ச்சியில பார்ப்போம். ஏன்னா சேலம் அதாவது ஜங்ஷனுக்கு மிக அருகில், சேலம் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, ஜங்ஷனுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் பீரியட்ல.
ஓகே. ஓ சூப்பர். ஓ.
ஆனா அதே ஷார்ட் இதில் தான் நம்ம ஆரம்பிக்க போறோம்.
ம்.
ரொம்ப குறுகிய காலத்துல ஆரம்பிக்க போறோம்.
ம்.
ரொம்ப குறுகிய வீடுகள் தான் ஆரம்பிக்க போறோம்.
ஓ.
ஆனா வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாம் நம்ம பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 வீடு 60 வீடுன்னு பண்ணுவோம். பட் இது ரொம்ப ரொம்ப குறுகிய வீடுகள்.
ம். ஓகே. ஆ.
முதல்ல வரவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்க முடியும்.
முன்னுரிமை. ஆ.
அந்த முன்னுரிமையிலே ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும்.
முடிஞ்சோம். ஓகே.
அதான் அந்த மாதிரி. ஏன்னா தொடர்ந்து நேரலையை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த புதிய வருடத்துக்கான ஒரு புதிய துவக்கம் வெகு விரைவில் ஆரம்பமா இருக்கு மேடம்.
Okay sir, super.
கண்டிப்பா இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி தாரமங்கலம் அங்கிருந்து எல்லாரும் இங்க வரதுக்குள்ள சார் ஜங்ஷன்ல இருக்கவங்க ஜங்ஷன்லயே அதிகபட்சம் வாடகை வீட்டுல தான் இருக்காங்க.
பொதுவா ஸ்டீல் பிளான்ட் ரோட்ல தான் கண்டிப்பா
சரி, ஜங்ஷன் ஏரியாவை சுத்தி பார்த்தோம் அப்படின்னா சூரமங்கலம் அந்த மாதிரி ஏரியாவிலே பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்கக்கூடியவங்க.
வாடகை வீட்டில் ஜங்ஷன்
அதுவும் அங்க ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகம் வேற சார்.
ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
இப்ப அவங்க இப்ப ஜங்ஷன்ல இருக்குங்க, சிவதாபுரத்துல இருக்குங்க, நம்ம பனங்காடுல இருக்குங்க, ஆண்டிப்பட்டியில இருக்குங்க, எங்களுக்கு வந்து சீலநாயக்கன்பட்டி இப்ப தாசநாயக்கன்பட்டியில இருக்குங்க, நெத்திமேட்ல இந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா எனக்கு வந்து இந்த மாதிரி குரங்குச்சாவடிக்கு பக்கத்துல, இப்போ எனக்கு குரங்குச்சாவடியில இப்போ எல்லா குரங்குச்சாவடியை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு பயங்கர பீக்ல போயிட்டு இருக்கிறது எல்லா ஸ்டார் ஹோட்டல், நீங்க ஜிஆர்டியா இருக்கட்டும், ரேடிசானா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ஸ்டார் ஹோட்டலும் அங்கதான் இருக்கு.
ம். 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 ஆமா. ம். ம். எஸ்.
இப்போ அதே மாதிரி சிஜே பல்லாசியாவா இருக்கட்டும், சிவராஜ் அலிடினா இருக்கட்டும், எல்லாமே ஜங்ஷனை சுத்தி இந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ. ஜங்ஷன்ஸ் ஓகே. எஸ்.
அப்போ எல்லா ஸ்டார் ஹோட்டலும் அங்க இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டல் இடத்துல நம்மள வந்து ஒரு வாடகை வீட்டுல இருக்க முடியுமா? வாடகை வீட்லயே இருக்க முடியாது. ஆனா அதுக்கு அருகாமையில நாம வந்து ஒரு சொந்த வீட்டை அமைச்சு கொடுக்குறோம்.
சொந்த வீடு. எஸ்.
அப்படிங்கும்போது இப்ப சைத்தன்யா ஸ்கூல் இருக்கு, செந்தில் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு.
ம். ம்.
இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எஸ்ஆர் ஸ்கூல் இருக்கு நம்ம சிவதாபுரத்துல பாத்தீங்க.
ம்.
இப்போ இந்த ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட பேரண்ட் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி இந்த சைத்தன்யா ஸ்கூல் பக்கத்துல நம்மளுக்கு வீடு இருந்தா பரவாயில்லையே, அதே மாதிரி நம்ம செந்தில் பப்ளிக் ஸ்கூலுக்கு வீடு பக்கத்துல நம்மளுக்கு இடம் இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம். ம். ஓகே. இருக்காங்க.
ஆனா இடம் கிடையாது, இடமும் கிடையாது.
ம். எஸ்.
ஆனா அவ்வளோ இதுல படிக்கிறவங்க ரெண்ட்டுக்கு நம்ம இருக்கணுமா, பேசாம சொந்த வீடா இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம அந்த வீடுக்கு வீடா வந்துட்டு போயிடுவோம்.
ம்.
படிக்கிற காலம் வரைக்கும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ரெண்ட்டுக்கு விட்டுக்கலாமே அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க.
எஸ்.
ஸோ அந்த மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல, ரொம்ப ஷார்ட்டான பட்ஜெட்ல, குறுகிய காலம் தான் இருக்கும், குறுகிய பட்ஜெட் தான் இருக்கும், குறுகிய விலையில, அதே மாதிரி குறைந்த முதலீட்டுல.
ம். ஓகே. ஓகே. விலையில. ஓ. ஓகே.
முதலீடு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கும்போது நம்ம கிட்ட கம்பெனியை பொறுத்த, நம்ம Jayarom Housing & Properties பொறுத்த வரைக்கும் முதலீடு அப்படிங்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் சார் இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறதுலாம் தேவையில்லை. 5 லட்ச ரூபாய் இன்னைக்கு நம்ம அன்னைக்கு என்ன சொன்னோமோ அதே தான்.
அதேதான்.
முதல்ல 1 லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பித்தோம். இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில சேலம் மாநகரத்தில் நம்ம வீடு கட்டணும் பிடிக்கணும் அப்படின்னா எங்கேயுமே நம்ம 15 லட்சத்துல 20 லட்சம் கொடுக்க முடியல.
கொடுப்போம்.
அதனால ஒரு 25 lakhs நம்ம மினிமம் பட்ஜெட் சேலம் மாநகரத்துல எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கால் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளை ஒரே ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சொந்த வீடு நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். ம்.
ஸோ அதே முதலீடு தான், நம்ம எங்கேயுமே நம்ம மாற்ற போறது கிடையாது.
ம்.
அவங்க அவங்க எலிஜிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி நாம வந்து மாற்றி கொடுக்க போறோம்.
மாத்திக்கலாம்.
அதே 5 லட்ச ரூபாய் முன்பணம் இருந்தாலே போதும்.
சேலம் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் வீடு வேணும் அப்படின்னா தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்தாங்க அப்படின்னா என்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம், எப்படி ஆரம்பிக்க போகிறோம், அது எந்த மாதிரி காலகட்டத்தில் ஆரம்பிக்க போகிறோம், எத்தனை வீடுகள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிறதுலாம் நேரில் நம்ம சொல்லிடுவோம் madam.
Okay okay, super sir. So அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சேலம் ஜங்ஷனுக்கு ரொம்ப பக்கத்தில், ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு காலேஜே விட்டுட்டோம், சோனா காலேஜ் இருக்கு சார்.
சோனா காலேஜ் இருக்கு.
அங்கே எவ்வளோ பெரிய க்ரௌடு படிச்சுட்டு இருக்காங்க சோனா தியாகராஜ.
கண்டிப்பா. அதான் நான் மறந்துட்டாலும் நீங்கள் அதை எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இருக்கும்.
ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் தொடர்ந்து சார் ரொம்ப சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்காரு. என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் காலருக்கு அப்புறம். ஹலோ வணக்கம்
ஆ வணக்கம் மேடம்.
சார். வணக்கம் சார், யார் பேசுறீங்க, எங்கேருந்து?
குமார் மேடம்.
ஓகே சார், இருக்கார் பேசு.
சார் வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
ஆ சார் வணக்கம் சார்.
சார் சொல்லுங்க.
ஹலோ சார், நம்ம டிவிஎஸ் ஷோரூம் போயிட்டுருக்கேன் சார் ஜாப்பு.
டிவிஎஸ் ஷோரூம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் sir, sales.
Okay okay sir, okay, super super, அருமையான கம்பெனி சார். சொல்லுங்க.
சார் தான் சார், இப்போ நம்ம லோன் போட்டு இப்போ ஒரு வாடகை வீட்டில் தான் சார் இப்போ சோதாபுரத்தில்.
சிவதாபுரத்தில் இருக்கீங்களா சார்?
ஆ ஆமாம் சார். ஒரு இந்த ஒரு சேலம் ஆரம்பிக்கல ஒரு 10 ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளார வேன் கிடைக்கும் சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த சைட்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? நிலவாரப்பட்டி, சீலநாயக்கன்பட்டி, நிலவாரப்பட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ பட் சார் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ட்ராவல் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது சார். நமக்கு இந்த ஸ்டூடெண்ட்குள்ளே வேறு இருக்கா சார்? இந்த ஜங்ஷன் பக்கம் புது ரோடு அந்த மாதிரி.
கண்டிப்பா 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 சார். தொடர்ந்து இப்ப இந்த புத்தாண்டுல உங்களுக்காக, உங்களை மாதிரி நபர்களுக்காக தான் ஒரு புதிய முயற்சிக்காக நம்ம இப்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிங்க சார்.
ஜங்ஷனுக்கு மிக அருகையில நம்ம வந்து இப்போ ஒரு புதிய ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போறோம். இந்த புத்தாண்டுல ஒரு புதிய உதயம்.
ஆ ஓகே சார்.
கரெக்டா நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. ஜங்ஷனுக்கு 5 நிமிஷம் தான் டிராவல் டைம்.
சரிங்க சார்.
5 நிமிஷம் தான் டிராவல் டைம். வெறும் ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறுகிய விலையில
ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கான சார், ரொம்ப ஹை பட்ஜெட்டாக
மிடில் கிளாஸ் பீப்புள் அவங்களா சார், உங்களை மாதிரி நபர்கள் தான். நம்ம பெருசா இருக்கிற வீடுகள் எல்லாமே மாளிகை வீடு நம்ம கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். பட் ஆனா
இல்லை சார். இப்போ ஜங்ஷன் பக்கத்தால கொஞ்சம் ஹை காஸ்ட்டாக இருக்குங்க சார், அதான் கேட்டேன்.
ஹை பட்ஜெட் கிடையாதுங்க சார். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 10 வீடு தான் நம்ம ஆரம்பிக்கிறதே. வந்து மினிமம் வந்து 10 10 வீடு தான்.
சரி சார்.
அதை நம்ம ஆரம்பிக்கிற அன்னைக்கே முடிஞ்சிடும். அந்த 10 வீடுகளும் இப்போ ஆரம்பிக்கிற அன்னைக்கே முடிஞ்சிடும்.
ம் சரி
நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க. அதே போல நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி வேணாலும் உங்க தகவல் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
சரிங்க சார்.
அதனால தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க. என்ன ஏது, ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு தான் நம்ம மொத மொத நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு தான் நம்ம வந்து அதை இடம் சம்பந்தமா நம்ம பார்த்துருக்கோம். இதுல உண்டான லீகல் ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு.
சரிங்க சார். ஓகே.
அந்த லீகல் ஒப்பீனியன்லாம் கிளியரன்ஸ் ஆகணும்.
என்னைக்கு சார் எதிர்பார்க்கலாம் சார்?
அதிகபட்சம் இன்னும் ஒரு 2-3 நாள்ல நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவேன். பொங்கலுக்கு நாங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை பொங்கல் முடிஞ்சு வரக்கூடிய நல்ல ஒரு நாள் பார்த்து நாங்கள் ஆரம்பிச்சிருவோம் சார்.
10 நாள் நீங்க நிகழ்ச்சியை பாருங்க,
சரி, ஓகே சார். நான் கீழே உங்கள் நம்பருக்கு நான் கான்டாக்ட் பண்ணிக்கிறேன் சார்.
மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான், ஏன்னா 10 வீடு தான் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ரொம்ப குறுகிய காலத்தில் ஆரம்பிக்க போறோம். குறுகிய வீடு குறைந்தபட்சம் எல்லாருமே கடகடன்னு ஓடிடும். லேண்டாவும் கொடுப்போம், வீடாவும் கொடுப்போம். நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க sir.
Okay sir, okay thank you.
Thank you thank you thank you sir.
நன்றி. ஓகே, ஸோ கடைசியாக வந்து இப்போ ஒன்று அன்வீல் பண்ணிட்டீங்க, இதை சொல்லிட்டீங்க, மொத்தம் 10 வீடு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு.
10 வீடுன்னு தெரிஞ்சிருச்சு, நானா சொல்லிட்டேன்.
ஆமா, ஓகே, 10 வீடு தான். 10 வீடு நம்ம நினைக்க கூடாது, ஏன்னா 10 பேருக்கு தான் இப்போ இந்த வாய்ப்பு இருக்கு.
10 வீடு தான் மேடம். ஏன்னா சேலம் சிட்டிக்குள்ளார இப்போ இருக்க காலகட்டத்தில் பெரிய ப்ராஜெக்ட்லாம் போடுற அளவுக்கு இடங்கள் கிடையாது.
ஆ
இப்போ இடங்கள் இருந்தாலும் இப்போ நிறைய பேர் மக்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது பப்ளிக்கு தெரியாது.
ஓகே. ம் ம்
இப்போ ஒரு குறிப்பிட்ட இடம், ஒரு ஹெக்டேர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கரா 47 சென்ட். இந்த ஒரு ஹெக்டேருக்குள்ள இருக்குது அப்படின்னா அது அப்ரூவ்டு வாங்கணும் அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிடிசிபி அலுவலகத்தில் நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கி.
அதுக்கு மேலே நம்ம வாங்கணும் அப்படின்னா இப்போ சென்னை அலுவலகத்துக்கு போகணும்.
ஓகே.
அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒதுக்கக்கூடிய அந்த கால சூழல்லாம் இருக்கு. இப்போ இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி சேலம் சிட்டிக்கு அருகில பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே இடம் கிடையாது, இடம் எங்கேயுமே கிடையாது.
ஓகே.
அது இல்லாமல் விவசாய நிலமா இருக்கக்கூடாது, ஓடைகளை ஒட்டி இருக்கக்கூடாது, ஏரியை ஒட்டி இருக்கக்கூடாது.
ம் ம் ஓகே.
இப்போ செல்போன் அந்த இது கிரஷர்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சேலத்துல இப்போதான் மணல் கிடையாது இல்லை, எல்லாமே கிரஷர் தானே, எம்சண்ட் தானே.
ஆ, அந்த மாதிரி. ம், அதனால் எஸ் எம் சார்.
அந்த கிரஷர் இருக்கு இல்லையா, அந்த கிரஷரை ஒட்டி இருக்கக்கூடாது.
ஓ,
அந்த ஹை டென்சிட்டி ஒயர் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கக்கூடாது.
ஆ, அது இருக்கக்கூடாது.
இப்போ இந்த மாதிரி நிறைய இடம் இருக்கு. ஆனால் சிட்டிக்குள்ளார இப்போ எல்லாமே இதை சார்ந்து தான் இருக்கு.
இருக்கு. ஓகே.
அப்போ அதுக்கு கீழே இப்போ ரயில்வே ட்ராக் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
சேலம் ஜங்ஷனுக்கு அருகில் உடனே மக்கள் நினச்சிக்குவாங்க போய் ரயில்வே ட்ராக் ஒட்டி அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இல்லை. பட் நம்மளுக்கு ஒரு 5 நிமிட பயண தூரத்துல தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம்.
கொஞ்சம். ஆ, ஓகே.
அப்படிங்கும்போது இந்த ஜங்ஷனா ரயில்வே கேட்டு இந்த மாதிரி தண்டவாளம்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம நிலம் வந்து அமைஞ்சிருக்கணும்.
ம், அமைஞ்சிருக்கணும். ஓ
ஆமா, அதுல வந்து பாத்தீங்கன்னா நஞ்சை இருக்கு, புஞ்சை இருக்கு, அது இல்லாம விவசாய நிலம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்கு.
ஓ,
அதுல வந்து ஏரி புறம்போக்கு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்ல நாங்க எவ்வளோ பிரச்சனைகளை நாங்க சந்திக்கிறோம், எந்த மாதிரி இடங்கள் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம், அது Jayarom Housing & Properties எப்படி எடுத்து கொடுக்குது, ஏன்னா மற்ற நிறுவனம் பாக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஓகே. சரி.
பட் ஒரு டிடிசிபி லேஅவுட்டை நம்ம கொண்டு வந்து மக்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுல வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
ஓகே,
அதனால சேலம் சிட்டிக்குள்ளார இப்ப நீங்க இந்த 10 வீடுன்னு சொன்னதுனால இந்த விஷயத்தை நான் பேச வரேன்.
சொல்றீங்க.
இப்போ 10 வீடுன்னு நினைக்க வேணாம், இந்த 10 வீடு கொடுக்கறதே பெரிய விஷயம்.
ஓகே ஓகே.
இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில நாம கொடுக்குற பட்ஜெட் என்னைக்குமே லோ பட்ஜெட்ல தான் கொடுப்போம்.
ஆ, எஸ். ம் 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 ம்
ஏன்னா இப்ப சார் பேசினார் இல்லையா, குமார் சார் பேசினார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் நம்ம வந்து இப்ப சோனா காலேஜை பத்தி நீங்க பேசுனீங்க, அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு வாய்ப்பு.
ம்
இந்த 2025 கண்டிப்பா இருக்கும். அதனால 10 வீடு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன் மேடம். அதனால இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு
ம் கரெக்ட் இருக்கு. இல்ல அதான் ஒரு இடத்த சூஸ் பண்றதுக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது.
இருக்கு. அதை வந்து இப்போ நாங்கள் அதை இடத்த பார்க்குறோம். இப்போ ஒரு இன்னொரு நேரலையில நம்ம சொல்லணும், ஒரு இடத்த எப்படி உருவாக்குறோம், அதை எப்படி லான்ச்சிங் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்துடலான்ட்டு நான் இருக்கேன் ஃபியூச்சர்ல.
ஆ இருக்கீங்க. ஓகே.
தினம் தினம் இன்னைக்கு என்ன ஒர்க் நடந்தது அதை மக்கள்கிட்ட நம்ம ஷேர் பண்றோம்.
ஆ ஷேர் பண்ண.
அப்போ வந்து இப்போ என்ன 10 நாளா நம்ம சாதாரணமாக நினைக்கிறாங்க, இன்னைக்கு வந்து இடம் பார்த்துட்டாங்க நாளைக்கு ஓப்பனிங் பண்ண போறாங்கன்னா ஒரே நாள்ல ரெடி ஆயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
10 நாளா. ம்
ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும் இல்லையா?
வேலை இருக்கு. ஆ சொல்லிடலாம்.
அதனால நேரடியிலேயே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கேன் மேடம்.
Okay okay. So ஒரு இடத்த சூஸ் பண்ணா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது இப்ப நீங்க சொல்லும்போது அந்த இடத்த சூஸ் பண்றதுக்கே எவ்வளவு உழைப்பு இருக்கு அப்படிங்கிறது இப்பதான் நமக்கு தெரியுது.
அதனால கண்டிப்பா மேடம். அது நம்ம கம்பெனி ஒன்று லான்ச் பண்றது அப்படின்னா மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் எஸ்
அதாவது முதல் முறையா பார்க்குற வாடிக்கையாளர்களுக்கு வந்து யாருப்பா இது எப்படின்னு சொல்லி பேசுறவங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்.
இருக்கும்.
நம்ம கிட்ட வாங்குற வாடிக்கையாளராக இருக்கட்டும், இல்லை நம்மளை சந்திச்ச நேரில் சந்திச்சவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நம்ம சொல்ற ஒவ்வொரு விஷயமும் கரெக்டா அவங்களுக்கு புரியும்.
ம் புரியும். Yes yes.
அந்த மாதிரி.
Okay sir, கால் பேசுறேன். ஹலோ
ஹலோ
சார் வணக்கம், யார் பேசுறீங்க, எங்க இருந்து?
Prakash sir, Kondalampatti.
Okay sir இருக்காரு, பேசு.
பிரதாப் சார், பிரதாப் சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன தகவல் வேணும்?
சார் நம்மளுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது சார், ஓட்டு வீடு தான், ஒரு 800 சதுரடி, கொண்டலாம்பட்டி சந்தைப்பேட்டைக்கு மேலே இருக்குது sir.
ஓட்டு வீடு sir. Okay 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 sir.
அது கொஞ்சம் சேல்ஸ் பண்ணி கொடுங்க சார்.
ஓட்டு வீடு எந்த ஏரியாவில் வச்சிருக்கீங்க?
இல்லை சார், சந்தைப்பேட்டைக்கு மேலே சார், கொண்டலாம்பட்டி சந்தை இருக்குது சார்.
கொண்டலாம்பட்டி சந்தைப்பேட்டை. ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதுக்கு மேலே சார்.
Okay okay okay. விற்கணுங்களா உங்களுக்கு வீட்டை விற்கணுங்களா?
ஆமாம் ஆமாம் சார், விற்கணும் சார்.
ஓகே. எவ்வளோ சதுரடி இடம் வச்சிருக்கீங்க?
800 சதுரடி சார், 600 சதுரடி இருக்குது சார்.
800 சதுரடியில் 600 சதுரடி வீடு, ஓட்டு வீடு.
ஆமாம் சார்.
விலையை விற்கிறதுக்கான விலையை தீர்மானிச்சிட்டீங்களா? நீங்க தான் நிர்ணயிக்கிறீங்களா?
சொல்லுங்க சார். அது கொஞ்சம் சார், நீங்கள் ப்ராப்பர்ட்டி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறேன் சார்.
என்ன விலை, என்ன விலை சார், என்ன விலை சொல்றீங்க? இப்போ நீங்க பேசிட்டு இருக்கிறத இந்த நேரடியில எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கொண்டலாம்பட்டியில பல சந்தைப்பேட்டையில 800 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, அது sorry 800 square feet land, 600 square feet ஓட்டு வீடு ஒன்று சேல்ஸுக்கு இருக்கு.
land வீடு.
ஆமாம் சார்.
இப்போ நீங்க பேசுறது யாராவது கேட்டிருந்தாங்கன்னா என் நம்பரை நோட் பண்ணிடுவாங்க, அவங்களே கூட கால் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் கேட்கறேன். இப்போ என்ன விலை சொல்றீங்க?
அது ஒரு 60 ஒரு 70 லட்சத்துக்குள்ள சொல்கிறேன் சார்.
60 லட்சம் 70 லட்சம் அங்கே போதுங்களா சந்தைப்பேட்டை கிட்ட? அது ஓட்டு வீடுன்னு சொல்றீங்க
ஆமாம் சார்.
அப்படிங்களா? மெயின்லேயே வச்சிருக்கீங்களா?
ஆமாம். என்ன சார்?
மெயின்லேயே இருக்கா? மெயின்லேயே இருக்கா?
கொஞ்சம் அவுட்டர் சார், கொஞ்சம் உள்ள அந்த ஏரிக்கு பக்கமாக.
ஓஹோ, அவ்வளோ பட்ஜெட் அங்கே போகாதுங்களே சார்.
அதான் சார், நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நம்ம என்ன.
சரி விடுங்க, நாளைக்கு என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க சார். என் நம்பர் 9600438888 நம்பர் நோட் பண்ணிக்கங்க. அந்த டிவியில் பாருங்க, கீழே ஸ்ட்ரிப்லேயே என் நம்பர் இருக்கு.
சரிங்க சார்.
நாளைக்கு மதியமாக எனக்கு கால் பண்ணுங்க. நான் கொண்டலாம்பட்டி ஆஃபீஸில் தான் இருப்பேன். நான் வந்து உங்கள் இடத்த பார்த்துட்றேன். பார்த்துட்டு நம்ம நேரில் கூட பேசலாம். நீங்கள் அந்த கொண்டலாம்பட்டி யூனிவர்சலா?
சார், இதை சேல்ஸ் பண்ணிட்டு அப்படியே வேறு ஒரு லேண்டாக மாற்றணும் சார். அதுக்கும் கொஞ்சம் சார்.
ஓ, இன்னும் இடம் வச்சிருக்கீங்க, நிறைய இடம் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரிங்க சார். ஒன்று விற்றா நம்ம இடத்துலயும் ஒன்று வாங்கி போடுறீங்களா?
ஆமாம் சார், கொஞ்சம் கன்வீனியன்ஸாக பார்த்துக்கோங்க சார். அதுதான் சார், எங்கே வரணும் சொன்னீங்கன்னா நாங்கள் நேரில் வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பேசணும்.
சரி,
எனக்கு என்ன சார், இந்த மாதிரி இந்த வீடும் ரீசேல் பண்ணுறீங்களா ஒரு டவுட்டாக இருக்குது. அதான் பண்ணுறீங்களா ஒரு கேட்டேன்.
கண்டிப்பாக பண்ணலாம் சார். நான் வந்து இது வந்து ஒரு சேவை அடிப்படையில் தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படிங்களா? Okay sir.
அதனால நம்ம இப்போ நிறைய பேர் நம்ம கொண்டலாம்பட்டியிலே வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்க ப்ராஜெக்ட்லாம் இருக்கு. நீங்க சந்தைப்பேட்டைக்கெல்லாம் போக வேணாம்.
ஆ சரி சார்.
அதுக்கு முன்னாடி அந்த பாலம் இருக்கு இல்லையா, போலீஸ் ஸ்டேஷனா, கொண்டலாம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி பாருங்க அந்த ரயில்வே பாலம் இருக்கும்.
ஆ ஆமாங்க சார்.
அந்த ரயில்வே பாலத்துக்கு லெஃப்ட்லேயே பாருங்க, நம்ம JHP சிட்டின்னு சொல்லிட்டு வெறும் 25 லட்சம் ரூபாயில தனி வீடு கொடுத்தோம்.
ஆ
இப்போ கூட அங்க வந்து 12 வீடு ஆரம்பிச்சோம். இப்போ வந்து 2 வீட்டு மனைகள் வந்து ரீசேல்ஸ் வருது.
அந்த
ரீசேல்ஸ் பாலத்துக்கு கீழே கொண்டலாம்பட்டி ரவுண்டானில இருந்து நடந்து போற தூரத்துல இன்னுமே நம்ம கிட்ட இடம் இருக்கு.
பாலத்துக்கு கீழேயா சார்? ஆ பார்த்துக்கிறேன் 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 சார்.
ஆமா, நம்ம ஆமா சார், வெறும் 3500 ரூபா.
பாலத்து மேலே வரலாம் தெரியும்.
அந்த இடத்துல மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா 7000 ரூபா 8000 ரூபா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு வாடிக்கையாளர் நம்ம கிட்ட வாங்கின வாடிக்கையாளர் வந்து ஒரு அர்ஜென்ட் சேல்ஸுக்காக கொடுக்குறாரு. வெறும் 3500 ரூபா கொடுக்குறாரு.
ஆ சரி ஓகே
ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, நீங்களும் அந்த இடத்த வந்து பாருங்க. உங்க இடத்த வித்துட்டு கூட இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கூட இதை கூட வாங்கி போடுங்க.
sir. Okay sir. Okay sir.
நாளைக்கு கண்டிப்பா கூப்பிடுங்க. சவுடேஸ்வரி காலேஜுக்கு நேர் ஆப்போசிட் சந்து பாருங்க, அங்கதான் நம்ம ஆபீஸ் இருக்கு.
Ah sir, okay sir.
Universal ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடு அப்படி கொண்டலாம்பட்டி ரவுண்டான தான் நம்ம ஆஃபீஸ். நீங்க ஃப்ரீயா இருந்தா நேரடியாக ஆஃபீஸ் கூட வந்துருங்க.
ம் சரி, okay sir.
Okay sir, thank you sir, thank you.
Okay, thank you. Okay, so அதாவது இப்போ நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறது சார்.
Pratap
அவர் கேட்டது என்னன்னா, என்னோட வீடு விற்கிறனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சொல்லுவேன், வர வரைக்கும் லாபம் தானே, எவ்வளோ
கண்டிப்பா கண்டிப்பா. அவருக்கு இல்ல லாபம் தான், பெரிய லாபம் எதிர்பார்க்க கூடாது இல்லைங்களா?
ஓகே.
இப்போ சின்ன வீடுனாரு, 800 ஸ்கொயர் ஃபீட்டுனாரு, அவர் நேரில் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ பார்த்துட்டு ம் ஓகே
அதனால நம்ம நாளைக்கு நேரில் கூட நம்ம பார்த்துடலாம் மேடம். ஏன்னா மெயினான இடமா இருக்கும்.
ஓகே, இடம்.
இப்போ அந்த இடம் வந்து 1 கோடி கூட போகலாம்.
ம் ம்
ஒருவேளை இவரோட அர்ஜென்ட்டுக்கு கூட கம்மியாக கூட சொல்லலாம் இல்லையா?
ம் சொல்லலாம். ஓகே.
அதனால இடம், ஏன்னா நீங்க கொண்டலாம்பட்டியில எங்க நம்ம அலுவலகம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா போகுது ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
ம் ம் ஓ,
ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பைபாஸ்ல 12,000 ரூபா போகுது.
போயிட்டு.
அப்போ அந்த மாதிரி இப்போ ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா கூட அவங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்னா 1,20,00,000 ரூபா ஆயிடுது.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி ஓட்டு வீடுங்கிறதுனால அவங்களே குறைச்சு கூட இடம் போடலாம். பட் அங்க நிறைய பேர் அது வந்து தொழில் பண்ற இடம், ஒரு தொழில் பண்ற இடமா.
ம் ஆ கொண்டலாம்பட்டி.
இப்போ அந்த தறி இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா முதல்ல கொண்டலாம்பட்டியில இருந்து தான் இளம்பிள்ளைக்கே மூவ் ஆனிச்சு.
ஆ எஸ்.
கொண்டலாம்பட்டியில பட்டு இருக்கு இல்லையா, பட்டு இந்த சில்வர் ஒர்க்கு, அந்த கல்யாண பட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா முதல்ல முதல்ல ஆரம்பமே வந்து பாத்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி தான்.
ம் சுத்தப்பட்டு, அதுதான் கல்யாணப்பட்டு எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. ம் எஸ். ஆ.
அப்போ அந்த கொண்டலாம்பட்டியில இன்னைக்கு அந்த கடை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னாலும் வாங்குறதுக்கு தயாரா இருக்காங்க.
ம்
ஆனா என்ன அப்படின்னா அந்த இடத்த விட்டு அவங்களால வெளியில போக முடியல.
ம் ம் போக முடியல.
எனக்கு அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஓட்டு வீடா இருந்தாலும் பரவாயில்ல, கொண்டலாம்பட்டியில இருந்தா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ, இருக்கலாம். எஸ், இருக்காங்க.
ஒருவேளை அந்த மாதிரி இடமா கூட இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம். ஓகே.
சந்தைப்பேட்டை அப்படிங்கும்போது மெயினான இடம் தான்.
ம் ம் ம்.
நாளைக்கு நம்ம நேர்ல பார்த்து பண்ணிக்கலாம், கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
ஓகே Okay sir. So இதே மாதிரி நம்ம வேற யாருக்குனாலும் சரி பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் உங்களது வீடு இருக்கு சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை வேற இடத்துல நான் வீடு பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க தாராளமா அது வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்குனாலும் கூப்பிடலாம். இல்ல ஏதாவது டாக்குமெண்ட்ல வந்து வில்லங்கம் இருக்கு அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் தாராளமா கூப்பிடலாம். ஏன்னா இது எல்லாமே ஒரு சேவை அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதாவது இப்ப அவர் ஃபோன் பண்ணி கேட்டவருக்கு நம்ம எந்த சார்ஜஸ்மே பண்ண போறது இல்ல. நேரா யாருக்கு தேவையோ அவங்களுக்கு டைரக்டா அவர் சொல்லக்கூடிய விலைய ம்
அவங்க நம்ம வித்து கொடுக்குறோம். அவர் சொன்னார் இல்லையா பிரதாப் சார், சார் வித்து கொடுத்துட்டா அதுல இருக்கிற பணத்தை வச்சு நாங்க கொஞ்சம் உங்களுக்கு இடம் வேணும் வாங்குறோம் அப்படின்னு நம்மளுக்கு அது போதும்.
வாங்குவேன். போதும், அவ்வளவுதான்.
அதுவும் அவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் தான் ஆக போகுது ஃபியூச்சர்ல.
ம் ம்.
அதனால நம்ம அந்த மாதிரி ஒரு ஈவென்ட் டேக் பாலிசி மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay. So அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஜீரோ டவுன் பேமெண்ட். ஸோ அது வந்து கண்டிப்பா மக்களுக்கு சொல்லியே ஆகணும். இப்போ என்ன புதுசா நிறைய நேர்கள் பார்த்துட்டு இருப்பீங்க.
கண்டிப்பா மேடம்,
அதாவது என்ன அப்படின்னா உங்க கையில பணம் இல்லைனாலும் நாங்க வீடு கட்டி கொடுக்குறோம். ஏன்னா நார்மலா வந்து முன் பணமா 1 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய், 5 லட்ச ரூபாய் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்க கையில பணமே இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுக்கறதுக்கு Jayarom Housing & Properties தயாராகவே இருக்காங்க. அதை பத்தி நம்ம சுமன் சார் சொல்லுங்க.
கண்டிப்பா மேடம். அதாவது இன்னைக்கு அதாவது முன்பணம் வந்து கிடையாது, ஆனா இடம் வந்து அவங்களுக்கு தான் இருக்கணும்.
சொல்லுங்க சார். ம்.
இப்போ இடம் வந்து அவங்களுது.
இடம் உங்களுதான்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லா பேங்கிங்லையும் நம்ம டைப் பண்ணியிருக்கோம்.
ம்.
எல்லா பேங்க்லையும் நம்மள டைப் பண்ணி அவங்களுக்கு வீடாக இருக்கட்டும், லேண்டாக இருக்கட்டும், லேண்டுக்கு லோன் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுக்கும்.
இப்போ அதே பேங்க் ஸ்டாஃபுங்க இப்போ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இலக்குகள் வச்சிருக்காங்க, டார்கெட்லாம் வச்சிருக்காங்க, இவ்வளோ கஸ்டமர் வச்சுக்கணும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். வச்சிருக்கோம். எஸ் எஸ்.
அப்போ சார் 100% நல்ல கிளைண்டாக இருந்தால் சொல்லுங்க, 100% நாங்கள் வந்து லோன் கொடுக்குறோம் இப்போ வீடு கட்டுறதுக்கு.
சொல்லுங்க. ம். ம்.
இப்போ அந்த மாதிரி பேங்கிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்டயே வந்து 100% லோன் கொடுக்குறவங்க ரெடியா இருக்காங்க.
ஓகே.
இப்போ நம்ம வாடிக்கையாளர்லாம் நல்லா ஒர்க் பண்றாங்க, நல்ல சேலரி வாங்குறாங்க.
ம்
பட் ஆனா ஒரு வீடு கட்டணும்.
ம்
இப்போ நான் கடனை உடனே வாங்கி கையில இருக்க நகையெல்லாம் விற்று நான் ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டேங்க, நல்ல வேலைக்கு போறேங்க, மாசம் ஆனால் ஒரு 30,000 கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவுக்கு போக மீதி எனக்கு 20,000 இருக்குது, எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா?
ம் ம் ம்.
அந்த மாதிரி நபர்களுக்கு